சேதுபதி ரமணடா ஏ ரமணடா ரமணடா ரமணடா.
சேதுபதி ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி தேவத்த நான் சொல்லுவதில்லை சாமி. வாரணையா வாரணையா வாரணையா.
சேதுபதி வெற்றெடுத்த சேதுபதி வெற்றெடுத்த செல்ல மகன் வெள்ளச்சாமி வாரணையா வாரணையா வாரணையா.
ஆட்டத்திலே சிறந்தவனா, ஆட்டத்திலே சிறந்தவனா வேட்டையில வீரனையா. நான் துக்கிட்டு கிடவேல சாமி. இந்த மேலதானி யோசனை பகவான் யோசனை பண்ணி வரணையா வரணையா வாரணையா.
ஆட்டத்திலே சிறந்தவனா ஆட்டத்திலே சிறந்தவனா வேட்டையிலே வீரனையா மேலத்தானிய மேடைக்கு வாரணையா வாரணையா.
வடக்கு வாசலில் காட்சி தருவான், வில்லு குதிரை ஏறி பவனி வருவான்.
வடக்கு வாசலிலே காட்சி வருவார், வெள்ளை குதிரை ஏறி பவனி வருவார். வடக்கு வாசலிலே காட்சி வருவார், வெள்ளை குதிரை ஏறி பவனி வருவார்.
வடக்கு வாசலில் காட்சி தருவார், வெள்ள குதிரை ஏறி பவனி வருவார். வேண்டுவோர்க்கு வேண்டுவோர இவள் தருவார்,
வேண்டுவோர்க்கு வேண்டுவாரை இவள் தருவாள்,
வேண்டுவோர்க்கு வேண்டுவோர இவள் தருவாள். திருவேற்காட்டு கருமாரி காட்சி வருவாள். அம்மா அம்மா கருமாரியம்மா அருள்தரும் திரிசூலியம்மா.
அம்மா அம்மா அருள் மாரியம்மா அருள் தரவே திரிசூலியம்மா.
சிகப்பு சேலையிலே காட்சி தருவாள், சிங்கத்தின் மீதிலே பவனி வருவாள்.
சிகப்பு சேலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீதிலே பவனி வருவாள்.
ஆட்டமாடிய வந்திடுவாள் திரு காட்டு மாரியம்மா.
ஆட்டமாடிய வந்திடுவாள் திரு காட்டு கருமாரியம்மா.
ஆபத்திலே துணை உருவாள் இவள் அங்காரோ திரிசூலியம்மா. நாயகி மாரியம்மா இவள் நாகமாகவே மாறிடுவாள்.
நாயகி மாரியம்மா இவள் நல்லருளே தந்திடுவாள்.
அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரும் திரிசூலியம்மா.
அம்மா அருள் மாரியம்மா அருள் தரவே திரிசூலியம்மா.
சிகப்பு சேலையிலே காட்சி தருவாள், சிங்கத்தின் மீதிலே பவனி வருவாள்.
வேண்டுவதற்கு வேண்டுவர அவள் தருவாள், வேண்டுவதற்கு வேண்டுவர அவள் தருவாள். திருவேற்காட்டு தருவாள் காத்து வருவாள்.
அகில உலகையும் ஆள்பவளே எங்கள் அருள்மிகுந்த தாயே.
அகில உலகையும் ஆள்பவளே அம்மா அருள் மிகுந்த தாயே.
அம்மா கருணை உள்ள கொண்ட எங்கள் கருமாரி தாய். உலகைக்கு கண்ணாலே புண்ணியங்கள் கோடி பாடை காரியம்மா வர வேண்டும்.
புண்ணியங்கள் கொண்டாட புதுமாரி காரி பூவாடை காரியம்மா வர வேண்டும்.
செவ்வாயெல்லாம் கோலம் ஏந்தி வரும் பக்தருக்கு நல்ல காலம். ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு திருநாளா.
வடக்கு வாசலில காட்டி வருவார், வெள்ளக்குதிரை ஏறி பவனி வருவார்.
வேண்டுவதற்கு வேண்டுவர அவள் வருவாள், காட்டு கருமாரி காத்து வருவாள்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நாடகக்கலை ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் நாடக அமைப்பாளர் ஆலவலை சேர்ந்த பாசத்திற்குரிய அன்பு அப்பா பழனிசாமி அப்பாவுடைய நாடக கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு
வெங்கடேஷ் அம்மா
வெங்கடேஷ் அண்ணன் அவருடைய நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த வெள்ளச்சாமி கதாபாத்திரத்தினை தூங்குகிறேன்.
பூக்கடை.
அதற்கு முன்பதாக பொன்மகிழி தேவி அம்மா, பொற்பலே காளியம்மா,
மாலை வாங்கிக்க, மாலை வாங்கி, மாலை வாங்கி, மாலை வாங்கி.
பொன்னமராவதி தாலுகா காரையூர் பிற்காவிலே நமது மேலத்தானிய மாநகரிலே சீரோடும் சிறப்போடும் கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிகின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆரோக்கியராஜ் சார் அவர்களுடைய சார்பாகவும் வருவாய்த்துறையின் சார்பாகவும் இந்த மகமாயி நாடகம், பாண்டிச்சாமி நாடகம் இரண்டு நாடகத்தையும் கதை வசனம் எழுதிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய வெள்ளைய கோனார்பட்டியை சேர்ந்த AK Periyasamy அவர்கள் எப்படி வருகின்றார்களோ என்று தெரியவில்லை என்று விவோ சார் அவர்கள் என்னிடத்தே தெரிவித்தார்கள். நான் நாடக நடிகர்களே போனில் தான் செய்வேன், பணமும் பேங்கில் போட்டு விடுவேன். ஆனால் இன்றைக்கு நான் 5 மணிக்கு போய் அவர் வீட்டிலே அழைத்து வந்திருக்கின்றேன். நாடகம் எப்படி இருக்கின்றது, அவருடைய ராகம் எப்படி நடிக்கின்றார்கள் என்பதனை பாராட்டி நீங்களெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக்கின்ற AK Periyasamy அவர்களுக்கு வருவாய்த்துறையின் சார்பாக இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அணிவிக்க சொல்லியிருக்கின்றார்கள். அத்துடன் டிஎன்இபியிலே வேலை செய்கின்ற என்னுடைய இனிய நண்பர் AK Periyasamy வெள்ளைச்சாமியாக வேடம் தாங்கி நடிக்கக்கூடிய AK Periyasamy அவர்களுக்கு இந்த 200 புதிய காசுகளை அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள். அவர் பெயர் சொல்ல வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார்.
இபி
மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு கதையினை துவங்குகிறோம். பொன்மகிழி தேவி அம்மா, பொற்பலே காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அறந்தாங்கி வீரம்ம காளியம்மா.
புன்னகல தேவியம்மா, பொப்பர காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா.
ஊரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, காட்டி ஆண்டவளே கருமாரியம்மா. கருவத்தூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, காட்டி ஆண்டவளே கருமாரியம்மா.
உன்மகள தேவியம்மா பெப்பர காளியம்மா,
ஆலங்குடி மாரியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. பிள்ளையில பிள்ளை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி.
பிள்ளையில பிள்ளை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி.
மதுர நகரினிலே தெப்பக்குளத்து மாரியம்மா, மதுர நகரினிலே தெப்பக்குளத்து மாரியம்மா, திருநெல்வேலியிலே காஞ்சி மத்தியம்மா, மாறி ஒளிபோலே பொள்ளாச்சி மாரியம்மா.
அம்மா
மாறி ஒளிபோலே பொள்ளாச்சி மாரியம்மா, புகையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா, இளமில்லா உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்த அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்த அருளாச்சி.
உண்மைகளே தேவியம்மா காளியம்மா, அலக்குடி மாரியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. திண்டுக்கல் நகரினிலே கோட்டை மாறி அம்மா அம்மா.
திண்டுக்கல் நகரினிலே கோட்டை மாறி அம்மா.
சிவகங்கை சீமையிலே வெற்றுடைய காளியம்மா, சிவகங்கை சீமையிலே வெற்றுடைய காளியம்மா, சின்ன மாறி பெரிய மாறி சேர்ந்திருந்து பொண்ணு மாறி,
சின்ன மாறி பெரிய மாறி செந்திலுக்கு ஒண்ணு மாறி.
அக்காடு ரங்கச்சின்னு ஆட்சி நடத்துறா, உலகே அன்பழகா அரவணைக்கிறார். அகிலமெல்லாம் உன்னாட்சி அருளாட்சி,
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்த அருளாச்சி.
அங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு வார்த்தா ஆனமலை வாழுகின்ற மாசாணியாத்தா.
ஆங்கார கோபம் கொண்டு கண்டோடு பார்த்தா ஆனமலை வாழுகின்ற மாசாணியாத்தா.
அங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு வார்த்தா ஆனமலை வாழுகின்ற மாசாணியாத்தா. பொள்ளாச்சி.
நகரினிலே பூவாட்சி புரிபவரே, பொள்ளாட்சி நகரினிலே அருளாட்சி புரிபவரே, அகிலமெல்லாம் ஆள்பவரே, அருளாரணி ஆரமெல்லாம் வாழுகின்ற மாசாணி மாசாணி தாயே. கெத்தலை செய்தாலும் முதற்கடவுள் அந்த விநாயகப் பெருமானை வணங்கி அப்புறம் முந்தி முந்தி நாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே பிள்ளையார் வட்டில் வசிக்கும் விநாயகா,
ஆமா பிள்ளையார் வட்டில் வசிக்கும் விநாயகா,
உடன்குடியில் வாழ்ந்து வரும் கெந்தாய முத்தாரம்மா,
உடன்குடியில் வாழ்ந்து வரும் எந்தாய முத்தாரம்மா,
பாட்டெடுத்து தரும் கெந்தாய பச்சையம்மா,
பாட்டெடுத்து தரும் எந்தாய பச்சையம்மா,
வேண்டும் வரத்தை கொடு கெந்தாய வெக்காளியம்மா,
வேண்டும் வரத்தை கொடு எந்தாய வெக்காளியம்மா,
உன்னை எண்ணி பாமரண்ணா பாமரண்ணா நெக்கி ஆட்டம் ஆட வந்து ஆட வந்தே பாக்கு வெத்தல மாத்தணும். இன்னைக்கு வந்திருக்கிற அந்த பார்வதியை பார்க்கணும். பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியை பார்க்கணும், நாக்கு செவக்க போற நாலு கிழமை பார்க்கணும். எங்கு உள்ளே எங்கு அம்மா அடி எங்கு உள்ளே உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்து சேர்ந்துகிட்டா ஊரு ஒத்துக்குமா, அடி மாமனுக்கு ஆசை முத்துக்குமா, நம்ம வாக்கப்பட்டு போகும் முன்னே மோசம் வந்துருமா.
பாக்கு வெத்தல மாத்தணும்,
பார்வதியே பார்க்கணும்,
நாக்கு செவக்க போடணும்,
நாலு கிழமை பார்க்கணும்.
ஏந்தி உள்ளே ஏந்தி உள்ளே உனக்கு சம்மதமா,
என் கூட வந்து சேர்ந்துகிட்டா ஊரு ஒத்துக்குமா.
இந்த கூட்டமும் பண்ணுச்சு என்னோட ஆட்டத்தில் மயங்கும்.
கூட்டத்தில் மயங்கும் இந்த ஆட்டத்தில் மயங்கும்.
இந்த கூட்டமும் பண்ணுச்சு என்னோட ஆட்டத்தில் மயங்கும். இந்த கூட்டத்தில் வாசவிட்ட பாட்டுல அடங்கும். ஏழு ஊரு நான் ஏழு கடை ஏழு கடை தண்ணி குடிச்ச வண்டி எதிர்த்து நிற்கே ஆளு இல்லையடி.
ஆமா அது ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி என்னை எதிர்த்து நிற்க ஆளு இல்லையடி.
அட 100 சபையை பார்த்து வந்த வண்டி என்னை அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
அட 100 சபையை பார்த்து இருந்த வண்டி என்னை அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
அட பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும் அத்து செவத்த போற ஆளு கிழமை பார்க்கணும். அம்மா இங்கே உள்ளே உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்து சேர்ந்துக்கிட்டா ஊரு ஒத்துக்குமா. இந்த பூங்குயில் நகத்துல வருத்தேன் பாட்டு
பூங்குயில்
இந்த பூங்குயில் நகத்துல வருத்தேன் பாட்டு அதை நான் நினைச்சு கூட வருது கருண காட்டு. பேச்சியம்மா பேச்சியம்மா மனசு வச்சாரே இன்னைக்கு பாடச் சொல்லி வரம் கொடுத்தாரே.
பேச்சியம்மா வரம் கொடுத்தாரே, என்னை பாட சொல்லி வரம் கொடுத்தாரே.
அட ஊரு உலகம் பேச வச்சாரே, உள்ளவரே ஆட வச்சாரே.
அட ஊரு உலகம் பேச வச்சாரே, என் உயிரே ஆட வச்சாரே.
பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும் அத்து சிவத்த போறோம் நம்ம பார்க்கணும். அம்மா உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்து சேர்ந்து கிட்டா குடும்பத்துக்குமா.